என் அன்பு குழந்தையே, நான் சொல்வது இன்றே பலிக்கும் பார். நீ நினைத்ததை நிறைவேற்றித் தருகிறேன். இந்த சாயப்பா உன் அருகில் இருக்கும்போது உனக்கு எதற்கு மனக்கவலை? இனி வரும் ஒவ்வொரு நாட்களும் எல்லா செயல்களிலும் உனக்கு வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். வாழ்வில் நிச்சயமாக நீ முன்னேறுவாய். நான் உன்னை விட்டு எப்போதும் விலகுவதும் இல்லை கண்ணே, கைவிடுவதும் இல்லை. நான் இருக்க உனக்கு பயம் எதற்கு? எதிர்பார்த்த நற்செய்தி இன்றே கேட்கப் போகின்றாய். விரும்பிய ஓர் நற்செய்தி இன்றே கேட்கப் போகின்ற பிள்ளையே. இதனால் வரை சாயப்பா என் வேண்டுதல் நிறைவேறுமா நிறைவேறாதா என்று என்னிடம் பிரார்த்தனை செய்து கொண்டுள்ளாய் அல்லவா? இதோ உன் வேண்டுதலை நிறைவேற்றி தரப்போகின்றேன். உன்னை இழிவாக பேசியவர்கள் முன்பு உன்னை கௌரவமாக கம்பீரமாக உன்னை வாழ வைப்பது இந்த சாய் அப்பாவின் கடமை. நினைத்தது போல் உன் வாழ்க்கை நிச்சயமாக நல்லபடியாக மாறப்போகின்றது. உன் வாழ்க்கையில் பல துன்பங்களும் சோகங்களும் கஷ்டங்களும் வந்திருக்கலாம். இனி அதெல்லாம் நீ மறந்துவிடு. இனி உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிர்ஷ்டமும் அற்புதமும் நடக்கும். வாழ்க்கையில் நீ கஷ்டமே இல்லை. உன் வாழ்க்கையில் இனி சந்தோஷம் மட்டுமே நிலையாக நிலைத்திருக்கும். நீ விரும்பியது கிடைக்கப் போகின்றது. விரும்பிய வாழ்க்கை வாழப்போகின்றாய். நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.